Dayanidhi Maran அவர்கள் மத்திய அமைச்சராக தொலைத்தொடர்புல ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருந்தார். தொலைத்தொடர்பு அமைச்சர் என்ற ஹோதால ஒரு முன்னூத்தி இருபத்தி மூணு ஐஎஸ்டிஎன் இணைப்புகளை வந்து இலவசமாக, அதாவது மினிஸ்டர்ன்ற ஹோதால இங்க இருக்கக்கூடிய பொது மேலாளர், துணை பொது மேலாளர்களை எல்லாம் பயன்படுத்தி அவர் அந்த இதை வாங்கிட்டாரு. இரவோடு இரவாக ஒரு ஏழு கிலோமீட்டர் நினைக்கிறேன், எனக்கு இப்ப சரியா ஞாபகம் இல்லை, பிஎஸ்என்எல் ஆட்களை விட்டு ஆப்டிக் ஃபைபர் CABLE போட்டு அங்கிருந்து போட் கிளப்ல இருந்து அண்ணா அறிவாலயம் வரைக்கும் அதை கொண்டு போய், அப்போ அண்ணா அறிவாலயத்துல சன் தொலைக்காட்சி செயல்பட்டு இருந்தது. ஆப்டிக் ஃபைபர் CABLE மூலம் இந்த அமைச்சருக்கு அரசாங்க சார்பில் கொடுக்கப்பட்ட பிஎஸ்என்எல் இணைப்புகளை யாருக்கு பயன்படுத்த விட்டாருன்னு சொன்னா, சட்டவிரோதமாக சன் டிவி அதனுடைய அப்லோடிங் அப்லிங்கிங் ப்ரோக்ராம்லாம் பண்றதுக்கு எந்த அளவுக்கு ஒரு அரசு ஒரு ஆட்சியில அமைச்சரா தம்பி இருந்தோம்னா தம்பி என்ன வேலையை பண்ணா இருப்பாங்க.